மேசராசி அன்பர்களே, இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலனை உங்களுக்கு தருகிறது என்பதை செக்மெண்ட் வைஸாக டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனநிலை என்ன ஓட்டங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குருவோட சேர்க்கை பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ உங்க ராசிநாதன் கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா சனியோட தொடர்பு பெற்றார், ராகுவோட இணைந்தார், சனியினுடைய பார்வை பெற்று ஸோ இந்த மாதிரி ஒரு மன கலக்கத்தையும் சங்கடத்தையும் உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் குருவோடு சேர்ந்து குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு. அப்போ உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய, எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய, ஒரு பெரிய மனிதர்களினுடைய ஆதரவு பெறக்கூடிய ஒரு நல்ல மாதம். கடவுளினுடைய அனுக்கிரகம் என்பது இந்த மாதம் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது இந்த ஆடி மாதம் பத்தாம் இடத்தை பார்க்கணும். அந்த பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரம் பெற்றிருக்கார். பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதாவது உங்களுடைய குரு பகவான், அதாவது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய குரு பகவான் உங்க ராசி அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய, அதாவது குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய அந்த குரு பத்தாம் இடத்தை பார்த்து பத்தாம் இடத்தை புனிதப்படுத்துகிறார். அப்போ வேலையில் இருந்து வந்த அழுத்தங்கள், வேலையில் இருந்து வந்த பிரஷர்கள் இப்ப நீங்க போகிறது அப்படின்னு அர்த்தம். ஒரு நல்ல வேலை கிடைக்கல, வேலைக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருக்கிறேன்னா ஒரு மங்களகரமாக ஒரு சுப விஷயங்கள், ஒரு நல்ல செய்தி, நல்ல வேலை கிடைக்கக்கூடிய தன்மை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ மங்களகரமான விஷயங்கள் என்ன, ஒரு சந்தோஷமான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு ஒரு அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கக்கூடிய தன்மை, மேலதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய ஒரு தன்மை, உங்களுக்கு சிலருக்கு திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த இடமாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை. ஸோ இந்த மாதிரி மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் அமைய இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதே சமயத்தில் தொழிலில் இருக்கிறீங்கன்னா தொழிலில் ஒரு அபிவிருத்தி, அடுத்த லெவல், அடுத்த பரிணாமம், அடுத்த விருத்திக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள். தொழிலை விருத்தி பண்றதுக்காக ஒரு கடனை, அதாவது கடனுக்காக அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தால் கடன் கிடைக்கக்கூடிய தன்மை. அல்லது ஒரு சில இந்த மேசராசி என்பவர்கள் புதியமாக, அதாவது இதுவரைக்கும் நான் வேலையில் இருந்துட்டேன், இனி நம்ம ஒரு சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகம் பிறக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த ஆடி மாதம் இந்த மேசராசினருக்கு அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா புதிய யுக்திகளை கடைபிடிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம், ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மை, இப்படித்தான் நான் செய்யணும், இப்படித்தான் பேசணும் என்கின்ற அந்த அங்கீகாரம், அதாவது ஏன்னா உங்க ராசிக்கு மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்கார் அல்லவா. புதன் சிம்மமனையில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல புத்திசாலித்தனம் பிறக்கக்கூடிய தன்மை. அப்போ வியாபார யுக்திகளை கடைபிடித்து அதன் மூலமாக வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக இந்த மேசராசிக்கு அமையும். சரி, சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இந்த மாதம் இருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக உண்டு. என்ன சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ள முடியும்? ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்பீங்க. நிச்சயமா. ஏன்னா சுக்கிரன் அங்கே அமர்ந்திருக்கார். சுக்கிரன் நான்காம் இடத்தில் பகை பெற்று இருந்தாலும் கூட நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் திக்பலத்தோட வலிமையா இருக்கார். அப்போ நான்காம் இடம் என்பது வாகனத்தை குறிக்கக்கூடிய, வீட்டை குறிக்கக்கூடிய இடம் என்கின்ற காரணத்தால, அங்கேயே சுக்கிரன் இருக்கின்ற காரணத்தால அந்த சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய சூரியனோட இணைந்திருக்கின்ற காரணத்தால அப்பாவினுடைய ஆதரவோட, அப்பாவினுடைய அனுகூலத்தினால உங்களுக்கு ஒரு வீடு வாங்கக்கூடிய யோகம், அல்லது ஒரு பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வண்டிகளை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அப்ப சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வதற்கும் வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கும் இந்த காலகட்டம் ஏற்றதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, படிப்பு சார்ந்த விஷயங்கள் அனுகூலத்தை தருமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அஞ்சாம் இடத்துல புதன் வந்து அமர்ந்திருக்கார். அந்த புதனுங்கிறது புத்திசாலித்தனம் உள்ள அந்த புதன் பகவான் அஞ்சாம் இடம் என்கின்ற அந்த குழந்தை ஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால, புதன் அங்க சூரியன் வீட்டில் இருக்கிறதுனால, அதிநட்பு வீட்டில் இருக்கிறதுனால நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் நல்ல படிப்பையும் தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்போ படிப்புக்கு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன கோர்ஸ் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கோர்ஸ் போய் ஜாயின் பண்ண போறீங்க. சந்தோஷமான மனநிலையில் போய் படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த ஆடி மாதம் மேசராசினருக்கு நிச்சயமாக அமையும். சரி, கடன் விஷயங்கள், நோய் விஷயங்கள், இந்த தொல்லைகள் அதிகமாக இருக்குமா, இல்லை இருக்கவே இருக்காதா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்பீங்க. ஏன்னா எல்லாருக்கும் அந்த கடன், நோய், எதிர்ப்பு, பகைங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் இருந்துட்டு இருக்கும் அல்லவா? அப்ப அது அதிகமாக இருக்குமா இல்லாமல் இருக்குமா அப்படின்னு கேட்பீங்க. ஆறாம் இடம் தான் கடனை குறிக்கக்கூடிய, நோயை குறிக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த இடத்தின் அதிபதி எங்க இருக்கார்? தனக்கு பனிரெண்டுல போய் மறைஞ்சிருக்கார். ஆறுக்குரியவன் தனக்கு பனிரெண்டில் போய் மறையும் போது என்ன? கடன் இல்லை. கடனால நமக்கு பெரிய ஒரு இழப்பு ஏற்பட போவதில்லை. கடனை கட்டிடலாம், அப்படி கடன் ஏற்கனவே இருந்தாலும் கட்டிவிடலாம் என்கின்ற அந்த எண்ண ஓட்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பை இருக்கிறது. எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை, எதிரி தொல்லைகள் நீங்கக்கூடிய தன்மை. ஏன்னா ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடத்தை குரு பார்த்து புனிதப்படுத்துகிறார். அப்ப என்ன நடக்கப் போகிறது? கடன் தொல்லையிலிருந்து விடுபட போகிறீர்கள். ஏற்கனவே ஒரு நோயில் இருக்கிற பல பிரச்சனையோட இருக்கிறேன் அப்படின்னா அந்த நோயிலிருந்து குறையக்கூடிய தன்மை. எனக்கு ஏற்கனவே புதன் திசை நடந்துட்டு இருக்கு அல்லது புதன் புத்தி நடந்துட்டு இருக்கு, அப்போ கடன் இருக்கும், நோய் ஏதாவது ஒன்று இருக்கும், ஒரு எதிர்ப்பு பகை இருக்கும். நிச்சயமா மேசராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் புதன் திசை நடக்கிறதோ அல்லது புதன் புத்தி நடக்கிறதோ கடன், நோய், எதிர்ப்பு, பகை இதை சந்தித்தே ஆக வேண்டும் என்பது அமைப்பு. ஸோ அப்படிப்பட்ட இருப்பவர்களுக்கு கூட இப்போ கோச்சார் ரீதியில் புதன் அஞ்சில் இருக்கும்போது இந்த ஆடி மாதம் அதை சமாளிக்கலாம் என்கின்ற உத்தி உத்தி உத்வேகம் அல்லது அதை எதிர்ப்புகள் விட்டு விலகக்கூடிய தன்மை, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சரி, பாக்கியம் எப்படி இருக்கிறது? குழந்தை பாக்கியம் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நீங்க கேட்பீங்க. அப்ப குழந்தைக்கு காரகன் யாரு? குரு பகவான். அந்த குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? செவ்வாயோட சேர்ந்திருக்கார். நல்ல அற்புதமான ஒரு இணைவோட இருக்கின்ற காரணத்தால குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்கிறதுனால நிச்சயமாக குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு இணைவு. என்ன இணைவு? ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மை அல்லது திருமணம் சார்ந்த சுப காரியங்கள். குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் இணைக்கணும்னா திருமணம் ஆச்சுன்னா வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாங்கன்னு அர்த்தம் அல்லவா? அப்ப குடும்பத்தில் ஒருத்தரை இணைக்கக்கூடிய நிகழ்வு, சுப காரியங்கள், மங்களகரமான விஷயங்கள் உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினருக்கோ நடக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரி, அடுத்தது வெளிநாட்டு தொடர்பு நமக்கு இருக்கிறதா? வெளிநாட்டு போகணுங்கிற எண்ணம் பல நாட்களாகவே எங்கள் மனசில் ஓடிட்டே இருக்கு. வெளிநாட்டில் பார்க்கணும், வேலை பார்க்கணுங்கிறது எனது நெடுநாள் கனவு. அது சாத்தியமாகுமா? அதற்கான அனுகூல வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளிநாடு போகணும் அல்லது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்னா எட்டாம் இடமும் பன்னிரெண்டாம் இடமும் நல்ல நிலையில் இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ குரு எங்க பார்க்கிறார்? எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடம் வலுப்பெறுகிறதுன்னு அர்த்தம். அப்போ வலுப்பெற்றுதுன்னா நீங்கள் வேலை பார்ப்பதற்கு உகந்த ஒரு காலகட்டம். சொந்த ஊரில் கிடையவே கிடையாது, வளர்ச்சி இல்லை இந்த மாதம். சொந்த ஊரை விட்டு வெளியே செல்லக்கூடிய அமைப்பு. எங்க போகலாம்? ஒரு ஸ்டேட், அதாவது சென்னையில் இருக்கிறீங்கன்னா பெங்களூர் போகிற மாதிரி அமைப்பு, அல்லது ஸ்டேட் டு ஸ்டேட் மாறக்கூடிய தன்மை, அல்லது வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டு வாணிபம் சார்ந்த விஷயங்கள், அந்நிய மதத்தினுடன் சேரக்கூடிய தன்மை, அந்நிய மதத்தினர் தொடர்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதாரத்தில் அடுத்த நிலை பரிணாமம் செல்லக்கூடிய தன்மை. அப்போ வெளிநாடு வெளிநாட்டு தொடர்பு சிறப்பாக இருக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ராகுவும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கார். வெளிநாட்டு காரகனுங்கிறது யாரு? ராகு. ஸோ அதுவும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். தனம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கிறது?
பொருளாதாரம் ஏற்றத்தை கொடுக்குமா? ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அப்போ உங்கள் குடும்பத்துக்கு தேவையான தனவரவு, பொருளாதாரத்தில் ஏற்றங்கள், நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் மூலமாக லாபங்களை பெறக்கூடிய, நாலு காசு சேர்த்தக்கூடிய வகையில், அதே சமயத்தில் நீங்கள் முதலீடுகள் செய்யக்கூடிய விஷயமும் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக அற்புதமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக நம்ம சொல்லலாம். பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தந்தையின் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், தாய், ஏன்னா சந்திரன் மட்டும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறனால அப்படியும் தாய் தந்தைக்கு பெரிய பாதிப்பை ஒன்றையும் ஏற்படுத்த போவதில்லை. ஸோ ஆக மொத்தம் இந்த மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் புதிய மாற்றத்தையும் புதிய திருப்பத்தையும் நீங்கள் நினைத்த காரியத்தில் ஈடேறக்கூடிய தன்மையும் அரசு அரசார்ந்த விஷயத்தில் அனுகூல வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு அற்புத மாதமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.